Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பருப்பே இல்லாமல் ஒரு sambar. இட்லி தோசைக்கு தொட்டுக்க இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உடச்ச உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 வெங்காயம் தக்காளி இருந்ததுன்னா டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸுக்கு கூட இது செய்கிறது ரொம்ப சுலபம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மறுபடியும் லேசாக வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாக வரணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் sambar தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கணும். புளி தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட இந்த கடலை மாவு கரைசலை சேர்த்துக்கலாம். sambar எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு பார்த்து கடலை மாவு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வைக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் கலந்துக்கிட்டால் கூட போதும். கடலை மாவு சேர்த்த உடனேயே கெட்டியாயிரும். அதனால லேசாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா போதும். ரொம்ப கொதிக்கணுன்னெல்லாம் இல்லை. இப்போ இது மேலே எப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பே இல்லாமல் ரொம்ப சுலபமாக ஒரு sambar செஞ்சாச்சு. காலையில் அவசரத்துக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கெல்லாம் இந்த sambar செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். கடலை மாவு சேர்த்தோன்னே sambar கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை அப்படியே கல் தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.